ஆண்டவர் அவருடைய தயையை முழுமையாக உங்களுக்கு இன்று கொடுக்க போகிறார். ஆங்கிலத்தில் குட்னஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நன்மை, ஆண்டவருடைய நன்மை, நல்ல பொக்கிஷம், நல்ல பொக்கிஷங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். கவலைப்படாதிருங்கள். இதற்கு ஆதாரமாக யாத்திராகமம் 33:19 ஆண்டவர் மோசேக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய தயையெல்லாம், என்னுடைய தயை, என்னுடைய நன்மைகளை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணுவேன். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு முன்பதாகவும் ஆண்டவர் தமது தயையை, அவருடைய நன்மைகளை, ஆண்டவருடைய நன்மைகளை உங்களுக்கு முன்பதாக கடந்து போக பண்ணுவார். ஆம், தீங்கையே நீங்கள் பார்த்திருக்கலாம், இழப்பையே பார்த்திருக்கலாம், தவிப்பையே பார்த்திருக்கலாம், தனிமையே பார்த்திருக்கலாம். இனி நீங்கள் ஆண்டவருடைய நன்மையை பார்க்க போகிறீர்கள். உங்கள் கண் முன்பதாக உங்களுக்கு வரும் செய்திகள் மூலமாக ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் தயை, நன்மை வரப்போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இன்று அது உங்களுக்கு வரட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன், வரட்டும் என்று கட்டளையிடுகிறேன். தீங்கே கண்ட உங்களுக்கு இன்று முதல் நன்மையே காணும்படி ஆண்டவர் செய்கிறார். உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கும் செய்கிறார், ஊழியங்களுக்கும் செய்கிறார், பங்காளர்களுக்கும் செய்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஆம், ஆண்டவர் நன்மையே கொடுக்கிற தேவன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும். எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும். நன்மைக்கு ஏதுவாகவே எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்வார். இன்று முதல் அது நடக்கட்டும். இன்னும் எரேமியா 32:40 வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மை செய்வதிலிருந்து பின்வாங்குவதில்லை என்று. ஆனால் ஆங்கிலத்தில், ஒரு நாளும் நன்மை உன்னை வந்து அடையாதபடிக்கு நான் தடை செய்ய மாட்டேன். I will never stop doing good to you. நன்மை வந்து கொண்டே இருக்கும். யோவான் 1:16 CEV என்ற இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய பரிபூரணத்தின் நிமித்தம் ஒரு நன்மைக்கு பின் ஒரு நன்மை, ஒரு ஆசீர்வாதத்திற்கு பின் ஒரு ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் எல்லாவற்றிற்காகவும் இயேசு தமது இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். தமது சரீரத்திலே காயங்களை ஏற்படுத்தி கொண்டார். எல்லா தீமையும் அவர் தமது சரீரத்திலே சுமந்தார், சுமந்து தீர்த்தார். அதற்கு பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். எதற்காக? அவருடைய சரீரத்தில் இருந்து, ஆவியில் இருந்து இன்று தயை மட்டும், நன்மை மட்டும் உங்களுக்கு வரும்படியாக செய்வதற்காகவே அப்படி செய்திருக்கிறார். ஆகவே இன்று நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள். இயேசுவை நம்புங்கள். உங்களுக்கு உதவி செய்வார், நன்மை செய்வார் என்று சொல்லுங்கள்.
நாம் பரிபூர்ணமா இல்லையே, எனக்கு குறைவு இருக்கிறதே என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடும். அவருடைய பரிபூர்ணத்தின் நிமித்தம், இயேசுவின் பரிபூர்ணத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு நன்மைக்கு பின் ஒரு நன்மை, ஒரு ஆசீர்வாதத்திற்கு பின் ஒரு ஆசீர்வாதம், கிருபைக்கு மேல் கிருபை வந்து கொண்டே இருக்கும். பயப்படாதிருங்கள். இயேசுவை முழுமையாக தரித்துக் கொள்ளுங்கள். உலகத்தை பாராதிருங்கள், உலகத்தோடு இணையாதிருங்கள், உலக இச்சைகளை உள்ளே கொண்டு வராதிருங்கள், உலகத்துக்குரிய பாஷைகளை பேசாதிருங்கள், உலகம் பேசும் காரியங்களை கவனிக்காதிருங்கள், மற்ற மனுஷர்கள் சொல்லும் வார்த்தைகளையும் கேட்காதிருங்கள். வேதத்தையே வாசியுங்கள், கர்த்தரையே பற்றி கொள்ளுங்கள். இந்த வசனங்களின்படி அவரோடு இணைந்திருங்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், என்னுடைய தயை உனக்கு முன்பதாக கடந்து போகும், என்னுடைய தயை உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வரும். நீ நன்மையினால் நிரம்பி இருப்பாய், உனக்கெல்லாம் நன்மைக்கு எதுவாக நடைபெறும். இந்த பாக்கியம் உங்கள் மீது இன்று இறங்குவதாக, இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக. அப்படி நன்மை பெற்ற ஒருவருடைய சாட்சி சகோதரி அலோ சஹா கல்கட்டாவிலிருந்து எழுதியிருந்தார்கள். அவருடைய கணவர் பயங்கர குடிகாரர். ரெண்டு பேருக்கும் இயேசுவை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவர்கள் இயேசுவை அறியாதவர்கள். இந்த நிலைமையில் எல்லா பணத்தையும் அவர் குடிக்கே செலவழித்து விடுவார். பணமே கிடையாது. ரெண்டு பிள்ளைகள். சகோதரி அலோ பல வீடுகளில் வேலைக்காரியாக இருந்து பணம் சம்பாதித்து பிள்ளைகளை சாப்பிட வைப்பார்கள். பயங்கர கஷ்டம். வீடு என்னன்னா குடிசை வீடு, அதுக்கும் ரெண்ட் கொடுக்கணும் அந்த இடத்துக்கு. மழை பெஞ்சதுன்னா எல்லாம் வெள்ளமாயிரும். 7 வருஷம் அந்த வறுமையில் பயங்கரமாக பாடுபட்டார்கள். தனிமை, எல்லா உறவினர்களும் ஓடிட்டாங்க, தனிமையில் இருந்தார்கள். அப்போது வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏன் பாடுபடுறீங்க, இயேசு அழைக்கிறார் ஊழியத்துக்கு வாங்க என்று சொன்னார்கள். இயேசு அழைக்கிறார் டெலிவிஷன் நிகழ்ச்சிகளை பார்க்க ஆரம்பித்தார்கள். அதில் இருக்கும் செய்தி, அதில் இருக்கும் டெஸ்டிமனிஸ், நான் செய்யும் ஜெபம், குடும்பத்தினர் செய்யும் ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இயேசுவின் மூலமாக அவர்களுக்கு வந்தது. அதோடு அவர்களுக்கு தற்கொலை எண்ணமே போயிடுச்சு. ஆண்டவரிடம் தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தார்கள். சமாதானமாக ஒரு வாழ்க்கை மாறியது. அதன் பிறகு இயேசு அழைக்கிறார் கொல்கட்டா ஜெபகோபுரத்துக்கு போக ஆரம்பித்தார்கள். அங்கிருந்த ஜெப வீரர்கள் அவர்களை அன்போடு அழைத்து ஜெபம் பண்ணினார்கள். இயேசு அழைக்கிறார் ரவுர்கேலா பிரேயர் ஃபெஸ்டிவல் நடைபெறும் பொழுது அவர்களை அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு போன பொழுது ஆண்டவருடைய மகிமையினால் நிரம்பி இருக்கும் பொழுது நான் சொல்லியிருக்கிறேன், கர்த்தருடைய வீட்டை கட்டி ஜெபகோபுரங்களை நிறுவி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தால் கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவாருன்னு சொல்லியிருக்கிறேன். அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் காணிக்க அதை எடுத்து ஆண்டவரே உமது வீடாகிய ஜெபகோபுரத்தை கட்டுறதுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. என்ன ஆச்சரியம்! கோவிட் மத்தியில் 2020 அவர்களுக்கு அற்புதமாக கொல்கத்தால ஆண்டவர் வீட்டை கொடுத்தார். அதற்கேற்ற பண வசதி வந்தது, அற்புதமாக வந்தது. இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உருவாக்குகிற தேவன். கணவரும் 20 வருஷம் குடியிலிருந்து விடுதலை பெற்றார். பரிபூர்ணமாக விடுதலை அடைந்தார்கள். மகளுக்கு அற்புதமாக கல்யாணமாகி பேர குழந்தைகளும் அவர்களுக்கு இன்று இருக்கிறார்கள். கடன் இல்லாமல் வாழ்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். உங்களுக்கும் ஆண்டவர் தயை செய்வார். நன்மை பின்பற்றி வரும். இந்த நாளில் இந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இயேசுவின் நாமத்தில் இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அப்பா செய்யும், இயேசப்பா செய்யும். உமது பிள்ளைகளுடைய கடனிலிருந்து அவர்களை விடுவியும். அவர்களுக்கு வீட்டை தாரும். கனத்தோடு வாழும்படி வீட்டை அற்புதமாக தாரும். உமது ஜெபகோபுரத்தை கட்ட காணிக்கை கொடுக்கும் உமது பிள்ளைகளுக்கு அற்புதமாக சுவாமி பணத்தை தாரும். வீடு கட்டும்படியான வாசலை திறந்தருளும். ஆண்டவனே, அரசாங்க உதவியை தாரும் அப்பா. அற்புதமாக இது நடக்கட்டும், அற்புதமாக நடக்கட்டும். இவர்களை வாழவையும் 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 வாழவையும். வீட்டிலே இன்பமாய் வாழ்ந்திருக்கும்படியான நல்ல வீட்டை தாரும். கனம் பெற்று இருக்கும்படி செய்யும். அப்படியே குடியிலிருந்து ஆண்டவனே, போதை பழக்கங்களிலிருந்து, இச்சை பழக்கங்களிலிருந்து, மொபைல் அடிக்ஷன்ல இருந்து அப்பா, இன்னும் மற்ற உறவுகளிலிருந்து விடுதலை பெற வேண்டியவர்கள் அனைவரையும் குடும்பத்தினரை விடுதலை செய்யும் அப்பா, விடுதலை செய்யும். இவர்கள் ஜெபங்களை கேட்டு விடுதலை செய்யும். என்று ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய இயேசுவின் பிள்ளைகளாக மாறட்டும் அப்பா, மாறட்டும். ஒரு அற்புதத்தை செய்யும். உம்மை பற்றிக்கொள்ள கிருபை தார். உமது அபிஷேகத்தை உமது பிள்ளைகளுக்கு தார். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கட்டும். இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை கனம் பண்ணுவதற்காக நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
Hyderabad Himmat நகரில் ஒரு தெய்வீக தரிசனம் எழும்புகிறது. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம். 2001 ஆண்டு முதல் ஹைதராபாத்தில் 50 லட்சம் பேரை கிறிஸ்துவின் அன்பினாலும் வல்லமையினாலும் தொட்டுள்ளது. இப்போது பெரியதோர் ஊழிய திட்டத்தோடு ஒரு புதிய கட்டடம் எழும்புகிறது. புதிய ஜெபகோபுரத்தில் 24 மணி நேர மன்றாட்டு ஜெபம், அற்புதங்களை நாடுவோர் அனைவருக்கும் தனி ஆலோசனை, விசுவாசத்தை தூண்டும் அற்புதங்களின் அரங்கு, வருங்கால தலைவர்களை உருவாக்குவதற்கு உள்ளூர் மொழியில் வேதாகம கல்லூரி, ஜெப வீரர்களுக்கும் பயிற்சி பெறுவோருக்கும் தங்கும் வசதி, படப்பிடிப்பு மற்றும் தொகுப்பு பணிகளை செய்ய ஸ்டுடியோ மற்றும் வாலிப ஊழிய மையம், லிப்டுகள், சிற்றுண்டி சாலை, வாகன நிறுத்தும் இடம் அனைத்தும் அமையும். பெண்களுக்கு விசேஷமாக தனியாக வசிக்கும் தாய்மாருக்கு திறன் பயிற்சி, ஏழைகளுக்கு பராமரிப்பு, உணவு அளித்தல் ஆகியவை சீஷா மூலம் நடைபெறும். மிக முக்கியமாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மக்களை சந்திப்பதற்கு, அவர்களுக்கு சுகமும் நம்பிக்கையும் ரட்சிப்பும் அளிப்பதற்கு 1000 ஜெப வீரர்கள் வாலிப ஊழிய தலைவர்கள், நற்செய்தியாளர்களை எழுப்பும் பணி நடைபெறும். தேவ கிருபையால் கட்டுமானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் 2025 டிசம்பரில் புதிய கட்டடத்திற்கு ஜெப கோபுரத்தை மாற்றுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். நீங்கள் எங்களுக்கு உதவுவீர்களா? ஆண்டவர் வழிநடத்துவது போல இந்த ஊழியத்தை தாங்குங்கள். உங்கள் ஜெபங்களும் நன்கொடைகளும் ஒரு கட்டடத்தை அல்ல, மாறாக மக்களின் வாழ்க்கையை, மரபுகளை, நித்தியத்தை கட்டுவோம். கர்த்தருடைய வீட்டை கட்டுங்கள், கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார்.